பேரு பேரு
இவர் மாதி அலங்காரியும் சபையினாடி தேவி அலங்காரியும் மாறி
பேரு விராட் கோலி. விராட் கோலி. விராட் கோலி அப்பா பேரு.
நான் மாதி அலங்காரியும் வந்து சபையினாடி தேவி அலங்காரியும் மாறி மாறி யாருங்க மல்லிகா?
மல்லிகா இந்த ஊர் தலைவர் இட்டுக்குன்னு கருப்பு கொல்லியா பக்கத்து கொல்லி பஞ்சு எடுக்க போய்க்கிறான்.
சரி, இந்த ஊர்ல என்ன மல்லிகா அந்த கும்பல இருக்கணும், தோலை உரிச்சு உப்பு கண்ணை போட்டிருப்பாங்க.
செத்துச்சு வேற.
அடி காமாட்சி,
காமாட்சி காஞ்சில் இருப்பான், மதுரில் இருப்பான்.
ஏண்டி மீனாட்சி, அடி விசாலாட்சி, எங்க
விசாலமா கூத்து பார்த்துங்குது. வீட்டுல பார்த்தா கரண்ட் பில் ஆயிடுன்னு
வீட்டுல படுத்தா கரண்ட் பில் காலியாடுன்னு
இங்க வந்து படுத்து கிடக்குது அது.
அப்ப அவளும் இல்ல, வேற யாரா இருக்கும்?
இல்ல
அடே லக்குமா,
அவ எங்க நக்கி கிடக்குறாரோ? எங்க எங்க முக்கிய முக்கிய ஏமா இரு, அந்த குழந்தை கூத்துக்கு வந்தா குழந்தை கட்டப்பையில போட்டு ஆள்ல மாட்டுவாங்க.
ஏண்டி தமிழ் அடிக்கிறதுல வச்சு கூட்ட
லோல் போட்டு நடக்குது பாருமா.
என்னடா?
அதே மீறி லோல் பட்டுச்சுன்னா வாயில மிளகா தூள் அளவு வை. அதே மீறி தூங்கலைன்னா குழந்தைய படுக்க போட்டு தலைகாணி எடுத்து அது மேல போட்டு அழுது.
படுக்க போட்டு தொடப்ப கட்ட குடுத்து என்ன நீ புள்ளைய பெத்த கல்ல பெத்த
நான் எங்க புள்ள பேத்தேன்? நான் எங்கம்மா புள்ளை பேத்தேன்?
நீங்க புள்ள பெத்த?
என் பொண்டாட்டி தான் பேத்தா. அதுக்கே ஒரு புள்ள போய் சூத்தால வந்து கிடக்குறான்.
அப்படி இருந்தாலும் நக்குமா இல்ல. அடே புளியங்க சாப்பிடா
இந்த புள்ளைங்க எப்ப
வா இங்கே கேட்டுக்கோ.
அதுல இல்லம்மா.
இல்லையா? சரி பரவாயில்ல. எத்தனையோ பேர் வச்சு கூட்டு பார்த்து எங்க நாடு எவ்வளவு பெரிய நாடு, எத்தனையோ பேர் வேலைக்கு வச்சு ஒருத்தி கூட இருக்கணும்.
அடி செத்தாட்டை கட்டிக்கிட்டு
எத்தனை கிலோ சேத்தாடு கட்டிங்க?
என்னது சொல்லு.
எங்க நாட்டுல எத்தனையோ பேர் வேலைக்கு வச்சேன். எங்க அரண்மனை பெருசு, வீடு பெருசு, காடு பெருசு, தோட்டம் பெருசு, எத்தனையோ பேர் வேலைக்கு வச்சு ஒருத்திய கூட ஆளை காணும் இந்த நாட்டுல. எங்க போயிருப்பான்னு தெரியல. அதனால என் இடம் பெரிய இடம்.
உம்மேரி இடம் ஆமா, 1000 குஞ்சு விடலாம் அதுல. ஏ கோழி குஞ்சுமா?
அப்பேற்பட்ட இடத்துல எத்தனையோ பேர் வேலைக்கு வச்சு ஒருத்திய கூட காணும். அடி நக்குமா கூட்டுனா அவ இல்ல. அடியே 10க்கு பெரியவரே 8க்கு சின்னவரே என்ன
ஏமா அது இல்லம்மா, அது இந்நேரம் விக்கிற டோல்கேட்ல இருக்கும்.
அது இல்லையா? அடியே மலரு
மலரு இந்நேரம் கடைக்கு கலர் வாங்கிற போய்க்கிறான். மம்மாளுக்கு புள்ள கொடுத்தேன்.
யார் யார் இருந்தாலும் ஓடி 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 ஓடி.
அடி செத்தாட்டை கட்டிக்கிட்டு சிங்காரம்.
இந்த செத்தாடு எங்கடா கிலோ எவ்வளோ?
தமிழ் செத்தாடல, சித்தாடை.
ஏ சித்தாடா கட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணி அத்தான பார்த்து அவுத்து போட்டு நின்னாளா. என்ன பிறந்த முடியா நீ எடுக்கலையா? வேணா விடு. வா, உன் பொண்டாட்டி புருஷனா வரேன் போ.
ஏய்
அவங்க என்னன்னு பாடுனாங்க, நீ என்ன பாடுன?
நானா அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா அப்படித்தான் பாடினேன். உனக்கு செவிட்டுக்காது, உனக்கு என்ன கேட்டுக்கோ.
வாடி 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 வாடி, வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்
நீ போடி வாடி.
வர வேண்டுங்க.
மாமா மாமா வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
எந்த குறையும் இல்லை, எந்த குறைபாடு என்பது எதுவும் கிடையாது.
வீட்டுல சௌக்கியமா இருந்தாலும் ஏண்டி அகர முதல் எழுத்தெல்லாம்,
தகர பதவி எழுதப்படும்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு யார் சொன்னது?
யாரு யாரு?
யார் சொன்னது? யார் சொன்னதுமா?
திருவள்ளுவர் சொன்னாருமா.
யார் சொன்னது?
நரேந்திர மோடி சொன்னாரா?
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு யார் சொன்னது?
நரேந்திர மோடி சொன்னானா? அந்த கம்மி தலையெழுத்தாது.
திருக்குறள் யார் எழுதி வந்து கேக்குறாங்க நரேந்திர மோடியா?
பசங்க பத்தாங்கிறான், படிக்காதவனா பத்தாங்கிறான்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஆதிப ஆமா சரி
அப்படி வள்ளுவரின் வார்த்தைக்கு இந்த மாபெரும் சபை முன்பதாக ஒரு பெண் வந்திருக்கிறேன்.
ஆமா.
நான் யாரு? என் நாடு என்ன? என் நகரம் என்ன? எனக்கு திருமணம் ஆயிடுச்சா? என் திருமணம் ஆகலையா? எனக்கு குழந்தை பிறந்திருக்குதா? எனக்கு குழந்தை இல்லையா? ஏதாவது விளக்கம் சொல்லி கேட்கறியா?
அம்மா நீங்க யாரு?
யாரு?
திருமணம் ஆனவங்களா, திருமணம் ஆகாதவங்களா, புள்ள பெத்தவங்களா?
கேளுங்க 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 கேளுங்க.
எத்தனை புள்ள பெத்த, எத்தனை புள்ள கலைச்ச, எத்தனை புள்ள விசிச்சு, நேத்து நான் ரேட்டு, இன்னைக்கு நான் ரேட்டு, வரும்போது எத்தனை ஆம்பளை வீணாக்குறேன். இந்த ஊர்ல கூத்தாண்டி ரெண்டு பேர் புடிச்சு வச்சுக்கிங்க. நம்பர் இருக்குதா இல்லையா?
என்ன பார்த்தா என்ன லோன் பசுமாடு மாதிரி தெரியுதா? ஏண்டா நான் எப்பேற்பட்ட பொம்பளை நானு, எப்பேற்பட்ட பொம்பளை நானு.
ஏன்டா டேய் விஜயகுமார், ஏன்டா அது மாதிரி அடிக்கிற அவங்களா?
ஏ கம்மிரா போட்ட கிள போட்ட
இருந்தாலும் அப்படி வந்திருக்கின்றேனே, நான் யாருன்னு விளக்க தெரியுதா?
போமா. யாரோ பூரா இங்கே தான் அடிக்கிறானோ. கல்யாணம் வேற பண்ணாங்க.
என்ன உள்ள
வேற வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா இதுல அது பிளாஸ்டிக்
ஒரு ஸ்ட்ரெயிட்டா கல்யாணம் கிடையாது, கண்மூடி கல்யாணம்
ரெண்டாவது முறையா
நாம ஏன் கல்யாணம் பண்ணி சனி பிடிச்ச தொல்லை தான்.
தான். ஓஹோ ஆமா,
மேக்கப் செட்டு வாங்கி தரணும். 2 சுடிதார் எடுக்க மாட்டாங்க.
ரெண்டு சுடிதார் எடுக்க மாட்டாங்க.
7 கடை இப்ப வேற சரவணா சோட்டு வந்துட்டாங்க விக்கிற மாட்டல. தலை எழுத்தாது.
போனா அள்ளிக்கின்னு வரலாம், அப்படியே அள்ளி போட்டு மாதிரி எடுத்துன்னு வரலாம்.
நான் இன்னும் உள்ள போய் பார்க்கல. எப்ப எப்பனுக்கிறேன் என் தங்கச்சி கூட்டுக்குன்னு இங்கே மயிர் கூட்டு போறான்.
ஓஹோ, பொம்னாட்டி கடைக்கு மட்டும் இட்டுன்னு போகாத.
அது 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 இது எத்தனை குத்துறியா?
உன் பாப்பா அது போடு நாய. அதான் வர வர கூத்து கணப்பு மாட்டு உங்க அம்மா சொன்னாங்கம்மா. நான் தான் வலுக்கட்டாயமா ஆம்பளை வேஷம் ஆட ஆள் இல்லைன்னு கூட்டின்னு வந்தேன். ஆனா இதுவும் எப்படி இந்த நம்பரா மாறும்னு எதிர்பார்க்கல.
பாப்பா சொல்லிச்சு, நான் வச்சிருந்ததை போட்டு முட்டாரு அண்ணா அப்படின்ட்டு. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ஏன்
அவர் தான் வச்சுருக்கிறாரு.
முட்டி கிளம்பாத போட்டா என்ன வச்சிருந்தீங்க? என்ன வச்சிருந்தீங்க?
பாப்பாவை நான் தானே.
இருந்தாலும் அப்படி இருந்தாலும் இந்த இருக்குதுடா இருடா, உன்னை பொறுத்துனா பூமி ஆள முடியும்.
போய் பார்த்து
வாரி மூணு அப்புறம் ஒண்ணு அதோட.
சரி விடுவா. மாரியத்தா தாயே காலே பண்ண லீவ் விட்டோன்னு காலேஜ்.
இருந்தாலும் ஏங்க வணக்கம் தனக்கழகு.
வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகு.
எதுக்குடா? ஏன் என்ன?
எப்பயுமே கதை கேட்டு உதவி கொடுக்கணும்.
ஏன் ஒதுக்கணும்?
கதை கேட்டு உதவி கொடுக்கணுமா?
என்ன
பெண்கள்லாம் இது ஓரான வாந்தி எடுத்துங்க, ஆண்கள்லாம் இது ஓரான.
பெண்கள்? சரி
டேய், ஒரு பையனை ஆட்ட முடியாதுடா, ஒரு பையனையும் என்ன ஆட்ட முடியாது சொல்லுவாரு.
சொல்லுவோம்.
கடைசியில பார்த்தா அவரே கடையை பிடிச்சி ஆடி கிடப்பாரு.
அது கிடையாது. வணக்கமோ தனக்கழகு, வணங்குவது யாருக்கும் அழகு, வணக்கம் இணக்கம் தரும், வணங்குவது இந்த சபையில் உள்ள குரு பேருள் அனைவருக்கும் நல்வாழ்வு தரும் என்பார்கள்.
ம் ஆமா. ஆ சரி. ஆ சரி. ஆ
அப்பேற்பட்ட இந்த மகாலட்சுமி கணபுரதி சபை முன்பதாக நான் வந்திருக்கேனே, நான் யாரு, எப்பேற்பட்ட பெண்ணு, எந்த ராஜா வீட்டு பெண்ணு அப்படின்னு சொல்லணும்.
சரி. ஆ யாரு? ஆ ஆமா சொல்லு.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஆ
அது கொஞ்சம் இவள் ஆயிரம் மின்னறி. அப்படி இருந்தாலும் எங்கள் நாடு இருக்கிறது, அது நாடு என்றால் நாடு, அது நலம் பெறும் நாடு, வீடு என்றால் வீடு, அதுதான் வண்ண விளக்குகளில் வீடு என்பார்கள்.
சரி. ஆமா, நாடு என்றால் நாடு, நலம் பெரு நாடு, வீடு. சரிம்மா. ஆ நாட்டிலே சரி.
அப்பேற்பட்ட எங்கள் நாட்டிலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் என்று சொல்லும்படியான மூன்று வளங்களையுமே ஒருங்கமையை பெற்றிருக்கும்
ஆ ஆ ஆ
ஹலோ,
நாடு
நாடு
ஆ சொல்லுங்க.
எங்கள் நாடு இருக்குதே.
எந்த நாடு?
ஆ சொல்லுப்பா, தெரியுது.
ஆ ஆ
ஏண்டா நான் புகுந்த வீடு என்ன தெரியுமா? என் நாடுதான்.
டீயா?
ஆ ஆ
அதாவது என் கணவராக இருக்கக்கூடியான
ஆமாம், டீ பாரு போ.
ஆமாம்.
என் கணவர் இருக்கின்றாயோ, என்னுடைய நாமதையும் என்னை பார்த்தா தெரியலையா?
ஞாபகம். ஆ பார்த்தா புடவை கட்டின பொண்ணு மாதிரி இருக்கு.
நான் தாண்டி பொண்ணு, நான் தாண்டி பொண்ணு, நான் தாண்டி பொண்ணு, நான் தான் பொண்ணுடா.
அப்புறம் மச்சான், அப்புறம் இதுமாரி சொன்னா அப்புறம் என்ன பேசுறது, கோவம் வர்றாரு. அப்புறம் நம்ம ஆம்பளை இல்லை. அப்புறம் நீ பொண்ணு, ஏன் பேரு கேட்டியா?
ஆமா, என்ன
நான் தாண்டி பொண்ணு.
படுபாவியா?
தெரியும், எனக்கு தெரியும். ஒன்னொன்னாதான் வெளிச்சத்துக்கு வருது.
என்னவா?
சரி விடுங்க. அப்படி இருந்தாலும் என்னுடைய பேர் தான் அலங்காரி.
பொழப்பு சாய்ப்பு. ஆ ஆ ஓ அலங்காரியா? என்னடியா?
எவ்வளவு மூணு முணுக்கிற இங்க யாரு மூணு முணுக்குந்தியா?
அங்கே எடு, அங்கே எடு.
அங்கிட்டு சொல்றேன்.
பரவாயில்ல, வர இரு.
என்ன என்ன என்ன?
இன்னும் ஒண்ணு நேரம் இருக்குதுல்ல.
எப்பா ஏபாய் தேவடியாட்ட வச்சுக்காதீங்கம்மா.
முணுமுணுக்கிறாய சக்கால்த்தி.
என்ன இப்படி சிரிச்சு கிடக்குறாள் இவளுங்க?
கீச்சி அடக்குறா இப்படி எவ்வளவா? ஆடாடாடா.
நீ அப்புறம் மாறின.
நான் பொம்பளைக்கு பொம்பளை மாவனை தூக்கணும்.
பொம்பளை ஐயோ தூக்காத தூக்காத, உள்ள பாவாரா தேடுறான்.
பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஆமாம்மா சரி சரி.
அந்த மாதிரி எங்க அப்பா என்ன வளர்த்துருக்கிறாரு. ராஜா வீட்டு பெண்ணு பார்க்கத்தான் இப்படி இருப்பேன்.
ஆமா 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 சரி. ம்
எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோ கோவத்துல போட்ட.
என்ன நீ செய்யக்கூடாது அந்த வேலையை. கோவத்தியா?
அப்படி என்னுடைய நாமதேயம் தான் அலங்காரி என்று தெரிவிப்பார்கள்.
ம் ஆ ஆ சரி.
அப்படி அலங்காரி என்று பெயர் படைத்து நல்ல தமிழ் மணந்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ம் என்னடா பழைய கிணத்துல குளிச்சிட்டு இருந்தா ஒரே மாதிரி இல்லை.
என்னடாப்பா என்ன தும்முலுக்கு என்ன காரணம் சொல்லு?
பழைய கிணத்துல அவர் குளிச்சாராமே.
புது கிணறுனா பழைய கிணறுனா?
ஐயோ, இந்த மாதிரி பொம்னாட்டி கல்யாணம் பண்ணணும்டா,
என்னடா
எங்க
இந்த மாதிரி பொம்னாட்டி கல்யாணம் பண்ணணும்டா.
ஏன் என்னடாப்பா ஏன் என்ன
சத்தியமா சொல்றேன்,
மரவள்ளி கிழங்கு அடகிறா பேரு.
மரவழிக்காது. இந்த மாதிரி பொம்னாட்டி பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
ஏண்டா ஏண்டா
நம்ம ஆட்டு வீட்டுல விட்டுட்டு நம்ம நைட்ல வரலாம்.
வீட்டுல விட்டுட்டு ஆமா.
அவ எங்கன்னா அவ பொழப்பு பாப்பா.
ஆஹா
எல்லாம் கேட்டுக்கோங்களா இதெல்லாம்?
என்ன பாரு அடக்குறா பாரு எப்படி.
நான் நீ குடும்ப சேலை வாட்சி போனா நான் வேற சேலை ஆச்சு போனேன்.
சீ போடு கழுத. ஓஹோ, லோன் செலவெல்லாம் நான் அச்சு போடுவேன், நீ என்ன பண்ணுவ?
குடும்ப செலவு பார்த்துக்கிறோம்.
சரி பரவாயில்லைங்க. இருந்தாலும் நல்ல தம்பிக்கு பாரியாக திருமணியான என் நாமதை அலங்காரி.
சரி. அலங்காரி அலங்காரி.
ஆமா, அப்படி அலங்காரி என்று பெருமளித்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
சரி. ஆ சரிம்மா.
இருந்தாலும் ஏண்டா ஏன் வந்திருக்கிறேன், எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு உனக்கு விளக்கம் தெரியுமா?
ஆ ஆ ஆ கூத்தாட தான் வந்துக்கிற. என்ன என்ன துண்ணிய
கூத்தாட தான் வந்துக்கிறேன். நாங்களா துண்ணும், நீ வாரி பின்னாடி கடாசி இலைய.
என் மச்சான் வச்சானே ஊ ஊ ரெண்டு அப்பளம்.
யாருக்கு? எனக்கு ரெண்டு அப்பளம் வச்சான் பார்த்து சொல்ல சொல்லு.
ம்
அந்த அப்புறம் உனக்கு பிடிக்கணும்.
அப்படி இருந்தாலும் நான் யாரு?
ஆ
நல்ல தம்பிக்கு மனைவி.
சரி.
என் பேர் அலங்காரி.
ஆ சரி.
அலங்காரியின் பெயர் வைத்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ சரி.
ஏண்டா இருந்தாலும் உனக்கு ஒரு கதை ஒண்ணு தெரியுமா?
ம் என்ன கதை?
எங்க வீட்டுக்காரர் கூட எத்தனை பேர் பிறந்தாங்க தெரியுமா?
என் கதையை இப்போ சொன்ன பூரா பேசி வச்சுங்க இருந்தாங்களே. ஏன்டா போட்டா தலைக்காணி தாண்ட முடியாத போட்டா
உன் கதையா? எனக்கு கூட கேட்டு நம்ம கூட்டில் வரும்போது கேட்டு திருவண்ணாமலை கதை சொல்லியிருந்தியா அதுவா?
விடு. அது ஒரு ஒரு ஆச்சும் நானே சொல்லி நானே அடிச்சு.
ஆமா, இருந்தாலும் இருந்தாலும் எங்க கணவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் உனக்கு தெரியுமா?
ஆ சரிம்மா. சரி. ஆ எத்தனை பேரு? ஆ
என் கணவர் மட்டும் ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கிற.
ஆ
எனக்கு ஒரு நாத்தனா ஒருத்தர் இருக்க தெரியுமா?
உனக்கு ஒரு நாத்தனாவா? என்ன தண்ணி மன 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 மனமா நின்னுக்கிறா இல்ல சொல்லுவாங்க. ஐயோ என்று
ஏண்டா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறாரு?
இருமா
சக்காத்தி நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறாங்க. இது வரைக்கும் கண்ணுக்கு கண்ணா.
இருடியா இருடி தேடியா. நாடகம் ஒரு பொறுமையா தான் அடிக்கணும். பூரா இப்படி ஆச்சு. நான் செத்துட்டு எங்க அம்மா யாரு புள்ள கொடுக்குது?
நான் இருக்கிறேன்பா, நான் இருக்கிறேன்.
இதுக்கு தான்
அப்படி என் நாத்தனா இருக்கிறாங்க பாரு. ஐயோ, என் ராஜாத்தி, என் ராஜாத்தி கண்ணு கண்ணா இருடா பட்ட.
ஆ. ஐயோ ஐயோ, புள்ளி தூக்கி போறாங்க பாருமா.
ஏய் சீ கழுத, அவங்க புள்ளைய முத்திக்க போறாங்க.
அவங்க புள்ளியா? ராத்திரி நேரம் கூத்து பாத்துங்கிறாங்க. யாருன்னா புள்ளி தூக்கி போனா யாரு இப்ப சொல்றது?
என்ன அக்கறைடா உனக்கு? புள்ள பேத்த உனக்கு இல்லாத அக்கறை உனக்கு இருக்குதா?
சொல்லு.
சரி, எங்க நாத்தனா இருக்கிறாங்க பாரு, நாத்தனா.
சும்மா இருப்பா.
ஐயோ, உங்க பேரை சொல்ல கூட எனக்கு நாக்கெல்லாம் கூசும். அவ்வளோ ஒரு பயபக்தியா இருப்பேன் அவங்க மேல.
அப்ப நானும் பயம் பக்தியா தான் இருக்கணும்.
எவ்வளோ அந்த கும்பல்ல மூணு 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 முணுக்கிறா, எவன் தான் கண்டுபிடிக்க முடியல என்னால.
முடிக்கலாம். இரு, நம்ம வேலை என்ன தெரியல. அதே தான் பேராமா.
அதனால எங்க நாத்தனா தங்கத்துக்கு தங்கமா பாத்துக்கிறேன், வெள்ளிக்கு வெள்ளியா பாத்துக்கிறேன்.
ஆ ஆமாம்மா.
என் ரெண்டு கண்ணும் உங்ககிட்ட உங்க கண்ணையே ஒப்படைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பாத்துக்கிறேன் எங்க நாத்தனாவை. அது மாதிரி எனக்கு ஒரே ஒரு நாத்தனா நாத்தின்னு கூட வச்சுக்கேன்.
ஆ சரி.
ஆமா, அவங்க பேர் என்ன தெரியுமா?
ஆ நாத்தியையும் சூத்திய போ.
டேய், அவங்க நல்ல பொம்பளைடா.
ஆ
அவங்க குடும்ப குத்து விளக்குடா.
சரி, அவங்க பேர் என்ன?
அவளை பார்க்கணுமே, அப்படியே லட்சுமி கடாட்சியம் பிறந்த முகமா தெரியும்.
ஆ ம் ம்.
ஆமா, அவளுக்கு இந்த ஊர்ல லட்சுமின்னு வேற பேர் வேற வச்சுக்கிறாளுங்க.
ஆனா என்ன ஒண்ணு, ரொம்ப ஏச்சு போயிருக்கிற அவ தான்.
போடு. ஏண்டா எங்க நாத்தனால பத்தி என்னடா நீ எல்லாம் சிரிக்கிறானுங்க? இல்ல நாங்க போற சாப்பாடு அப்படி.
குடிக்கிறது
என்ன கண்ணு வைக்கிறிய மூட்டு பொண்ணை பார்த்து?
ரொம்ப ஏச்சு போய் கடை போற
ஏய், அம்மா போற சாப்பாடு அது
அது
ஏன்
மாதிரிடா.
இல்லடா, சூது வா, நான் சொல்றது கேட்டுக்கோ.
நான் 3 வருஷமா
ஏன் அப்படி உடம்பு இருக்குன்னு கேக்குறியா? யார் ஒருத்தவங்களுக்கு சூதுவாது நல்ல மனம் கள்ள கபடி எதுவுமே இல்லாத இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீக்கிரம் சதை பிடிக்கும். உன்ன மாதிரி ஊர் சோற துண்ணு உடம்பு ஏறணும்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? சொல்லு. நல்ல மனசு இருக்கணும். பார்க்கதாம நோஞ்சா மாதிரி இருக்கிறான். அவன் மட்டும் நல்ல பாம்பு விஷம்.
ஏமா இங்க பாருமா, இந்த வருஷம் ஒரு 4 பார் மாரில் வச்சு இங்க போக அது வளர்ற பொண்ணு
பார்க்கத்த பாரு நல்லா.
மீதி மீதி எங்க கணக்கு பண்றா?
இப்போ அடிக்கிறியா?
இன்னும் கணக்கு பண்ணாத இருக்கிறது.
அப்படி இருந்தாலும் அழகான முகம் படைத்தவங்க அவங்க லட்சுமி மாதிரி இருப்பாங்களா?
சரி, ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட நாத்தனா எனக்கு.
சரி, என்ன பேரு?
அவங்க பேர் என்னன்னு கேக்குறியா? அவன் பேர் தான் நல்ல தங்கா, நல்ல தங்கா, நல்ல தங்கா நாத்தனார்.
நல்ல தேங்காவா கெட்ட தேங்காவா?
டேய், நல்ல தங்காள்.
நல்ல தங்கா.
எப்பேற்பட்ட நாடகம் தெரியுமா இது?
ஒரு பேர் பார்த்து தான் முணு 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 முணுங்கிறாங்க.
ஒண்ணு கூட படுக்காத இந்த கதையை கவனிக்கணும் உட்காந்துக்குது பாரு. நம்ம மாடு பேசியிருந்தா வேலைக்கு ஆகாது.
ஏமா அந்த ஜேர்ல உட்காந்து கீழே ஊந்துட போறாங்கம்மா.
ஏன் ரொம்ப தூக்கமா?
அப்படியே அப்படியே சாயறாங்க.
எம்மா படு, எம்மா கீழே இறங்கி
சொல்றேன்னு குறை தப்பா நினைக்காதேம்மா. கீழே ஊந்தா ரோடு அடி போடும்.
அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு யார்கிட்ட போறது?
இந்த ஹாஸ்பிட்டல் இந்த நேரம் யார் இட்டு போறது? சொல்லாதீங்க, சொல்லாதியா, சொல்லாதியா.
ஐயோ
நீ அடிச்சல தேடியா இதெல்லாம் எடுத்து சொல்ல. நம்ம தான் கூத்தாட வந்துட்டு நம்ம கூத்து மட்டும் ஆட்டு போறதில்ல. அவங்க என்ன பண்றாங்க? பாதுகாப்பா இருந்து கூத்து பாக்குறாங்களா, சேஃப்டியா பாக்குறாங்க? அதை முதல்ல பார்க்கணும்.
இப்படி பூதியோ.
ஒன்னை போட்டுக்கணும், என்ன போட்டுக்கணும், போட்டுக்கணும், போட்டுக்கணும்,
ஏய், யாரு யாரு யாருடா? யாரு யாரு?
போட்டுக்கணும், போட்டு போட்டுக்கணும் தான். சரி
அதனால நல்ல தங்காள் என்று ஒரு நாத்தனார் இருக்கிறாங்க.
சரி, விடு விடு. ஆ
அப்பேற்பட்ட எங்க நாத்தனார் நான் நல்லபடியா பார்த்துன்னு வரேன்.
சரிம்மா.
எந்த குறையும் வச்சது கிடையாது.
சரி.
ஒரு சின்ன பொருள் கேட்டா கூட தட்டு சொல்ல தட்டாம வாங்கி கொடுத்துருவான் நான்.
ஆ ஆமாம்.
எங்க வீட்டுக்காரர் அதுக்கு மேல அப்பேற்பட்ட செல்வாக்கில் பிறந்தவங்க நாங்க.
ஆ ஆ சரி.
அப்படி கோமுக நாட்டு இளவரசியாக பிறந்து நான் தான் அலங்காரி அலங்காரி என்று பெயர் படித்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
கோமுக நாட்டு இளவரசி. ஆ சரிம்மா.
இருந்தாலும் இன்னைக்கு ஏன் தெரியல, எதுக்குன்னு தெரியல, எனக்கு என்னமோ பர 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 பரன்னு காலில் ஊறுதுல, என்னமோ நிக்க முடியல, ஒரே என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல.
ஆ ஆ ஏன் எந்த ஆம்பளை பாத்தியோ?
டேய் கால்
ஞாபகம் வந்து போச்சு உங்களுக்கு.
நாம இவன் இது மேல கண்ணாக்கிறமா இவன்.
அட நாய்க்கு தூக்கி போடாது.
ஐயோ என்ன தன்னா வச்சுக்கிறேன் நாய் தூக்கி போறதுக்கு.
தேங்காய் முடியும்.
ஏன்டா
கொலைக்கிற நாய்க்கு என்ன போட்டு ஆடணும்?
ஒண்ணு ஒண்ணு 2.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வந்துக்கிறேன் நானு. தேங்காய் மூடி. அதனால் வேண்டி இருந்தாலும் என் நாமதி அலங்காரி தெரிந்த விஷயம்.
ஆ ஆமாம்மா.
எங்க போனோம், எப்படி போனோம்?
ஆ ஆ ஒடியா.
ஓடி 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 அப்படி இருந்தாலும் யார் அழைத்திருக்கிறா?
ஏடா டீல சக்கரை இல்லாத நான் சக்கரை போட்டு கொடுத்துக்கிறேன் பாரு.
என்னடா பண்ண?
சக்கரை போட்டு கொடுத்துக்கிறேன்.
ஏன்டா டேய் இந்நேரத்துல இருந்து நீயே சாப்பிடாதுடா.
டைம் எத்தனை பாரு, டைம் எத்தனை பாரு. உயிரா ஊருக்காரங்க 3 லிட்டர் பால் 6 லிட்டர் தண்ணி ஊற்றி கொடுக்குறாங்க. அது இங்கே ஊத்துறான் பாரு.
அதான் விஷம் கலந்து கொடுக்கணும்.
வா வா.
அப்படி இருந்தாலும் ஏண்டா யார் அழைப்பு?
ம் சரி. ஆ மன்னர் அழைப்பு.
என் பதியாகிய ஆண்டவர் அழைத்திருக்கிறாரு.
ஆ சரி.
அதனால நேரமாவது அதான் இருக்க முடியாத ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் இந்த நாடகத்தை வைத்திருக்க யாரு புண்ணியவான்கள்.
ஆ ஆ சரி. சான்றோர். ம் ம் ஆ ஆ.
ஆமா, ஏந்து சொர்க்கம் சேர வேண்டும் என்று.